அக்காலத்தில் நாம் வாங்கிய அடிகளின் லிஸ்ட். ஆனால் வாங்கின ஒவ்வொரு அடியும் எங்களை புடம்போட்ட தங்கமா மாத்துச்சு என்பதுதான் இங்க மேட்டர். அடி வாங்கி ரொம்ப நேரம் அழுதிட்டு இருந்தா மறுபடியும் அடி. அடி வாங்கிட்டு அமுக்கமா அழாமல் இருந்தால் எவ்வளவு நெஞ்செழுத்தம்னு மறுபடியும் அடி. அடி வாங்காமலேயே அழுதா நடிக்கிறையான்னு விழும் அடி. பெரியவங்க உட்கார்ந்திருக்கிற இடத்துல நின்னுட்டு இருந்தா அடி. பெரியவங்க நின்னுட்டு இருக்கும்போது உட்கார்ந்திட்டே இருந்தா அடி. பெரியவங்க உட்கார்ந்திருக்கும்போது குறுக்காலும் நெடுக்காலும் நடந்தா அடி. விருந்தாளிக்கு சமைத்ததை முன்னதாக சாப்பிட்டா அடி. தட்ல சோத்த வச்ச பிறகு சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிச்சா அடி. சூரியன் மறைஞ்ச பிறகு லேட்டா வீட்டுக்கு வந்தா எங்க சுத்திட்டு வர்றேன்னு அடி. எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய தூக்கி வச்சிட்டு இருந்தா அடி. ரொம்பவும் துள்ளி குதிச்சாலும் அடி. சின்ன பசங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டேன்னு கூவினா அடி. ரொம்பவும் மெதுவா சாப்பிட்டா அடி. அவசர அவசரமா அள்ளி போட்டு சாப்பிட்டாலும் அடி. காணாதது கண்டது போல கண்டமேனிக்கு சாப்பிட்டால் அடி. தட்ல போட்டதை முழுக்க சாப்பிடாம இருந்தால் அடி. சாப்பிட்ட பிறகும் தட்டை சுரண்டிட்டு இருந்தால் அடி. பேசிட்டே சாப்பிட்டா அடி. பெரியவங்க எழுந்த பிறகும் தூங்கிட்டு இருந்தா அடி. விருந்தாளிங்க சாப்பிடுவதை பார்த்தால் அடி. தடுமாறி நடந்து விழுந்தா அடி. பெரியவங்கள முறைச்சு பார்த்தா அடி. சாப்பிட்ட தட்ட சரியா கழுவலைன்னா அடி. கழுவின தட்ட ஒழுங்கா வைக்கலன்னா அடி. நகத்தை கடிச்சா அடி. குளிக்காட்டி ஒரே அடி. காக்கா குளியலா குளிச்சு உடனே வந்தா முதுகுல ஒரு அடி. ஸ்கூல்ல மிஸ்பிஹேவ் பண்ணினேன்னு தெரிஞ்சா வீட்ல அடி. தெருல போற கார் உரசிட்டு போச்சுன்னா ஏண்டா கார் கிட்ட போனேன்னு சொல்லி அடி. வண்டியில அடிபட்டு குத்துயிரும் கொலையுயிருமா இருந்தாலும் அஜாக்கிரதைக்கு 4 அடி. கேட்ட கேள்விக்கு பதில் வரலைனா அடி. பெரியவங்க பேசும்போது பதில் சொன்னா அடி. ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே இருந்து ஓசியா ஷூ வாங்கி போட்டுக்கிட்டா அடி. ஷர்ட் வாங்கி போட்டாலும் அடி. அம்மா செலக்ட் பண்ணின சட்டை பிடிக்கலன்னு சொன்னா அடி. டீச்சர் தப்பு தப்பா நோட்ஸ் கொடுத்தாலும் நாம கரெக்ட் பதில் எழுதினா நீ பெரிய பிஸ்தாவான்னு சொல்லி விழும் அடி. சாப்பிட்ட பிறகு தட்டை நக்கினால் அடி. பக்கத்து வீட்டு பொண்ண பார்த்தா அடி. இன்னைக்கு பசங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் எங்களில் பலருக்கு இளமையில் வாங்கிய அடிகள் வாழ்வில் முன்னேற உதவின என உறுதியாக சொல்ல முடியும். பெருமையாகவும் சொல்ல முடியும். வாழ்க எம்மை அடித்த பெற்றோர்களும் ஆசிரியர்களும். அடிகள் எம் வாழ்வின் படிகள்.